அனைவருக்கும் வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மேசராசி நேயர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரம், கலைத்துறையினர், அரசியல் துறையினர், மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சுக்கிரன், சூரியன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் உள்ள குரு தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதால தொழில் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதே போல போட்டித் தேர்வில் வெற்றி பெற இருக்கீங்க. அரசாங்க உத்தியோகத்திற்கான போட்டித் தேர்வில் எழுதிவிட்டு தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால சௌக்கியங்கள் உண்டுங்க. அதாவது ஆரோக்கிய நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த வியாபாரம் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம், தொழில் போட்டிகள் விலக இருக்குதுங்க. வழக்குகள் சாதகமாக இருக்குங்க. அதே போல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியால் தொழில் விருத்தி அதிகரிக்க இருக்குது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு, சூரியன், சுக்கிரன், கேது, சனி ஆகிய 5 கிரகங்களுமே உங்களுக்கு இந்த வாரத்துல அனுகூலமாக நிலையில சஞ்சரிக்கிறாருங்க. அதனால இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஏற்படாத அளவுக்கு குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடுமான வரைக்கும் வெயில் நேரங்களில் வெளியே அலையாமல் இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவது மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. கேதுவினுடைய நிலையினால எதிர்பாராத பணம் ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலனளிக்கும் விதமா அமைய இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பது வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதை உணர்த்துது. அதனால் இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்குங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல வெளிநாட்டில் படித்து அல்லது வேலைக்கு சென்றிருந்த உங்களுடைய பிள்ளை அல்லது மகள் குடும்பத்தோடு இணைவது உங்களுக்கு எண்ணிலடங்கா உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. சனி தற்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பதால் அலுவலகத்தில் அனைவருடைய ஆதரவும் நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய பணிகள்ல மனதை செலுத்த முடியுங்க. சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால அரசாங்க அதிகாரிகளும் ஊழியர்களும் அதிக நன்மைகளை பெறுவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசையும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்துல ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குங்க. அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட கலையின் நுண்ணிய விதிகளின்படி மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இந்த வாரத்துல நீங்கள் நினைத்தவை அனைத்துமே நடந்தேற இருக்குதுங்க. வியாபார திட்டங்கள் நிறைவேறுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் தக்க தருணத்தில் உதவிகரமா அமையிருக்குது. அதே போல சந்தை நிலவரம் சாதகமாகவே நிலவுதுங்க. இந்த மாதம் முழுவதுமே விற்பனை விஸ்தரிப்பு திட்டங்கள் அளவோடு இறங்கலாங்க. கூட்டாளிகளுடன் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. வெளியூர் சென்று வெளி மாநிலங்கள் பயணங்களின் போது அதிக அலைச்சல் மட்டும் குறைத்து கொள்ளுங்க. ராகுவினுடைய சஞ்சார நிலையினால உங்களுடைய உடல் நலனில் சிறிது பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கும் பட்சத்துல ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனத்துடன் வர்த்தக ஒப்புதல் கையெழுத்தாக இருக்கு. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் முதல் 3 வாரங்கள், அதாவது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமாக அனுகூலமாக இருக்கிறாருங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் அசதியும் மேலேற்றிருக்கும். பாடங்களை மனதை செலுத்துவது கடினமாக இருந்திருக்குங்க. ஆனா அந்த நிலைமை முற்றிலுமாக மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானம் திருப்திகரமாகவே இருக்குங்க. இருந்தாலும் வயல் பணிகள்ல கடுமையாக இருக்குங்க. அதிக வெயிலினால் பயிர்கள் வாடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தண்ணீர் வரைத்து குறைவின்றி இருப்பதால் சமாளித்து விட முடியுங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் முதல் 3 வாரங்கள் மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்கங்க. இந்த வாரம் முழுவதுமே குடும்ப பராமரிப்பில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அக்னி கிரகமான செவ்வாய் இருப்பதால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்துங்க. அதிக அலைச்சலையும் உடல் உழைப்பையும் வைத்துக் கொள்வது நல்லது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சனி வக்ரம் அடைகிறாருங்க. அவர் 10, 11க்கு உரியவர். அவர் வக்ரம் பெறும்போது தொழிலில் சிறிய இடையூறுகள் ஏற்படலாங்க. வேலை செய்யும் இடத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு இந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்தி நிம்மதி இழக்க செய்யலாம் என்பதால் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நீங்க அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல எல்லா விதத்திலுமே நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோவிலில் தீபம் ஏற்றுங்க அல்லது தீபத்திற்கு நெய் தாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.